அவன் அந்த விளையாட்டை தான் ஜெயிக்கிறானா தோக்குறானா தோக்குறானா ஜெயிக்கிறானான்னு மாத்தி மாத்தி அதை காட்டுவான்.
சரி.
கிரிக்கெட் விளையாட போறது மூலமா குடும்ப பொறுப்பை தட்டி கழிக்கிற ஒருத்தனால குடும்பத்துக்குள்ள என்ன பிரச்சனை நடக்கும்னு அதால பாதிப்படையக்கூடிய பெண்களினுடைய கோபம் இருக்குல்ல, அதிருப்தி இருக்குல்ல, அதை சீன் பண்ணிட்டான்.
ஓ!
ஒரு பத்து படம் எடுத்த நூறு படம் எடுத்த டைரக்டர் கிடையாது. அறிமுக இயக்குனர் சிக்ஸர் அடிச்சிட்டாரு lubber pandhu வழியா, ஒரு பெரிய வெற்றி படம்
ஓ! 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 அப்ப lubber pandhu வந்து பேசக்கூடிய களம் இருக்குல்ல. குடும்ப உறவு சிக்கல் இருக்கு. இதுல வந்து எல்லா படங்களும் ஒரு அரசியல் படம், இது தலித் சினிமா இப்படின்னு எல்லாம் வகைப்படுத்த முடியும். இந்த படத்த எப்படி வகைப்படுத்த
இது. வந்து இப்பயும் கூட அது நல்ல ஃபீல் குட் மூவி தான்.
சரி. ஆமா. அது அது ஒ ஒரு இரவுல நடக்கிற உரையாடல் இருக்கு இல்லையா?
ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா,
அது தவிர்க்கவே முடியலையே. ரொம்ப நெருக்கமா இருக்கு. ஒவ்வொரு கேரக்டரோட நம்ம அட்டாச் பண்ணிக்கிற மாரி இருக்கு.
அதாவது தன்னுடைய நான் ஊருக்கு போயிருந்தேன், என் ஊரும் ஊருக்கு போயிருச்சுன்னு ஒருத்தன் சொன்னான். அதுவும் வெளியூருக்கு போயிருச்சு.
ஓ! ஆ புரியுது, புரியுது, புரியுது.
கொலை முதல் காட்சியில ஆரம்பிச்சு படம் முழுக்க கொண்டுகிட்டே இருக்காங்க. எவ்வளவு வேற கொண்டாங்கன்னே தெரியல. இடையில நான் கூட ஒரு முறை ஃபோன் வந்துச்சு, ஒரு மெசேஜ் பார்த்தேன், அதுக்குள்ள ரெண்டு கொலை போயிருச்சு.
<laughs> ஆ, ஆ.
அந்த மாதிரி படங்கள் எடுக்கிறாங்க. ரெண்டு பழைய எம்ஜிஆர் படத்துல எல்லாம் ஒரு நல்ல எம்ஜிஆர் கெட்ட எம்ஜிஆர் காட்டுவாங்கல்ல, அது மாதிரி நல்ல விஜய், அப்பா விஜய் வந்து நல்ல ஒரு, மகன் விஜய் வந்து ரொம்ப பெரிய மோசமான ஆளுங்கிற பழைய ஃபார்முலால வச்சு கொண்டு கொலை எடுத்துட்டாங்க.
ஆமா. ம், ம். ம்.
அந்த படம் ஓடாதது தமிழ் சமூகத்துக்கு நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
அதை விட பெரிய ஆச்சரியம், மகாராஜாவுக்கு வந்து ஒரு அதிசயத்துல நம்ப முடியாத அதிசயம், நூறு நாள் ஓடிருச்சுட்டாங்க, போஸ்ட் ஓட்டிட்டாங்க.
ம், ம், ம். ரொம்ப ஆகச்சிறந்த விஷயம்.
நூறு நாளுங்கிறது என்னன்னா, பழைய கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிப்ஹாப் தமிழா சாதி மதம் இந்த மாதிரியான அடையாளங்களை வச்சுக்கிட்டு மனிதர்கள் வந்து காலம் பூரா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான்.
ஆமாமா. ஆமா. ம், ம்.
அவனுக்கு அவன் குரங்குல இருந்து வந்ததுக்கான அடையாளம் மட்டும் எது ஜாதி மதம்லாம்.
ம்.
இந்த அடையாளத்தை தூக்கி சுமக்கிறது இருக்குல்ல, அது அவன்கிட்ட இருக்க குரங்கு புத்தி.
ஆமா.
இதனாலதான் உலகத்துல போரே நடக்குதுன்னு படம் எடுத்திருக்கான். என்னால வந்து அசைவம் சாப்பிட முடியாதுன்னு சொல்றதுன்னு இருக்கான்.
ம். இருக்கு. அதெல்லாம் இருக்கு.
எல்லாமே எதனால ஏற்படுதுன்னா, ஒரு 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 பழக்கத்தினாலதான் ஏற்படுது. ஒரு செயலை ஒரு முறை செஞ்சா பாவம், தொடர்ந்து செஞ்சா சுவாபம்னு சொல்லுவாங்க.
இல்ல இப்ப நீங்க சொல்ற மாரி பாரதிராஜா நடிச்சிருந்தா, இன்னைக்கு திரைத்துறை ரசனை மாறி இருக்காதுல்ல. பாரதி ராஜாவ புறக்கணிச்சிருந்தா.
இல்ல, அதாவது கதாநாயகனுக்கு பின்னாடி போற சினிமான்னு ஒண்ணு, கதைக்கு பின்னாடி போற ஒண்ணு.
அது ஒரு உழைப்பு தானே. அது ஒரு பெரிய Thiraikalagam தானே. ம்.
எல்லா தமிழ் சினிமா நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் படங்கள்ல தொடங்குன அந்த வியாதி இப்போ வரைக்கும் கோழி பண்ண செல்லத்துரை வரைக்கும் இருக்கு.
ஆமா. எல்லாமே பின்னாடி அலையுதுல்ல. ஆமா.
என்ன செய்யறேன்னா, பொண்ணு சுத்தி சுத்தி வருதான்.
அ. ஆமா.
இது என்னடா இது கோழி வகையிலே கிடையாது, அது சேவை தானே வருது.
வணக்கம். இது Thiraikalagam, சினிமாவுக்கான களம். புதிய புதிய சினிமாக்கள், சமூகத்துக்கான படங்கள், கலைப்படங்கள் என்று தூக்கி கொண்டாட காத்திருக்கிறோம். அதே சமயத்தில் சமூக குப்பைகளாக வெளியிருக்கிற சில மசாலா திரைப்படங்கள் ரோஸ் செய்யவும் காத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம அரங்கத்தில் வந்திருப்பவர் திரை விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம். சமீபத்தில் தமிழ் சினிமாவின் வானம் நிறமாற தொடங்கியிருக்கிறதா என்கிற கேள்வியோடு நான் ஆரம்பிக்கிறேன். அப்படித்தான் சமீபத்தில் வர படங்கள் மக்கள் மொழி பேசுகிறது, மக்கள் யதார்த்த வாழ்வை பேச ஆரம்பித்திருக்கிறது. கிட்டத்தட்ட மலையாள சினிமாவை ஒட்டி தமிழ் ரசிகர்களுடைய மனநிலையும் மாறுகிறதா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. ஏன்னா சமீபத்தில் கோர்ட்னு படம் வந்துச்சு, அது கூட பெரிய அளவுக்கு வெற்றி பெறவில்லை. ஆனால் வாழை பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. கொட்டுக்காளி பெரும் பேசும் பொருளாக விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. ஒரு ஃபெஸ்டிவல் சினிமாவை வெகுஜன மக்களும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது சதவீதம் கொண்டாடி இருக்கிறார்கள். இது உண்மை உள்ளபடியே பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அதே போல் சமீபத்தில் வந்து இப்போ meiyazhagan வந்திருக்கிறது, அதுவும் கலவையாக விவாதம் ஏற்பட்டிருக்கிறது. lubber pandhu அதை விட கூடுதலாக தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு திரை விமர்சகராக இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
மஞ்சுமல் பாய்ஸ் என்கிற படம் வந்து தமிழ்நாட்டில் வெற்றி கொடி கட்டிய போது தமிழ் சினிமா வீழ்ந்து விட்டது, நல்ல கதைக்களங்களை தமிழ் சினிமாவிலே யாரும் எடுப்பதற்கு முன் வருவதில்லை, குறிப்பாக சிறு பட்ஜெட் படங்களுக்கு இனி வேலையே கிடையாது, திரையரங்கத்தை சின்ன பட்ஜெட் படங்களால் நிரப்பவே முடியாது என்பது போன்ற ஒரு கடுமையான விமர்சனங்கள் கூட வந்தது.
ம்
சமீபத்திலே வந்திருக்கக்கூடிய நிறைய படங்கள் திரையரங்கத்திலே வந்து ஒன்றுமே ஒன்றுத்துக்குமே பாப்கார்ன் விற்காத படங்களா மாறிடுச்சு.
ம்
காலி இருக்கைகளுக்காக எத்தனை காட்சிகள் போட முடியும் என்று திரையரங்க உரிமையாளர்கள் கேட்கக்கூடிய ஒரு அவல நிலையாக இருந்தது. அப்ப பெரிய ஸ்டார் படங்கள் வந்தா தான் வந்து ராயன் மாதிரி படங்கள், கோட் மாதிரி படங்கள் வந்தா தான் தேட்டர் ஃபுல்லாங்கிறது உண்மைதான்.
ம் ம் துவக்கத்தில் இருக்கு அப்படி.
ஆமா, ஒரு நடிகனுக்காக வந்து ரசிகர்கள் வந்து நம்பி அலை அலையாக படையெடுத்து போவார்கள் என்பது உண்மைதான்.
ம்
உடனே புக்கிங் ஆகுது எல்லாம் உண்மைதான். ஆனா உள்ள போனதுக்கு பின்னாடி ஒரு நடிகனுடைய வேலை என்னன்னா ரசிகனை திரையரங்கத்துக்கு கூட்டிட்டு வர்றதான் ஒரு நடிகனுடைய வேலை.
ம்
அவனுடைய முக வசீகரம் என்பதற்கு ஃபேஸ்ட் வேல்யூங்கிறது அவ்வளவுதான்.
ம்
உள்ள அந்த படத்தை பார்க்கிறதா வேணாமான்னு தீர்மானிக்கிறது அந்த கதையினுடைய திரைக்கதை இயக்கம்தான்.
ம் ம்
டைரக்டர் தான் படத்தை தேட்டருக்குள்ள இருக்கணுமா பாதியில எந்திரிச்சு போகணுமாங்கிறத முடிவு செய்யணும்.
கண்டிப்பாக.
ஆனால் ராயன் மாதிரி படங்கள், கோட் மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திரை முழுக்க ரத்தம் தெறிக்கிறது. கொலை முதல் காட்சியில் ஆரம்பிச்சு படம் முழுக்க கொண்டுகிட்டே இருக்காங்க. எவ்வளோ வேற கொண்டாங்கன்னே தெரில. இடையில நான் கூட ஒரு முறை ஃபோன் வந்துச்சு, ஒரு மெசேஜ் பார்த்தேன், அதுக்குள்ள ரெண்டு கூட போயிருச்சு. அந்த மாதிரி படங்கள் எடுக்கிறாங்க.
ம் ம்
கோட்டு படம் பார்த்தீங்கன்னா நான் தன்னை நம்பி இருக்கக்கூடிய காதலியவே பீர் பாட்டில் உடைச்சு கழுத்துல செருகிறேன். ரெண்டு பழைய எம்ஜிஆர் படத்துல எல்லாம் ஒரு நல்ல எம்ஜிஆர் கெட்ட எம்ஜிஆர் காட்டுவாங்கல்ல, அது மாதிரி நல்ல விஜய், அப்பா விஜய் வந்து நல்ல ஒரு, மகன் விஜய் வந்து ரொம்ப பெரிய மோசமான ஆளுங்கிற பழைய ஃபார்முலாவில் வச்சு கொண்டு கொலை எடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
அந்த படம் ஓடாதது தமிழ் சமூகத்துக்கு சிறந்த நன்மை, ஒரு நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
ஆனால் ஒரு கதை படமாக இருந்த மகாராஜாங்கிற படம் வந்து பெரிய ஹிட் ஆச்சு.
ஆமா. நீ பெரிய அளவுல பேசும் படம்.
இத்தனைக்கும் விஜய் சேதுபதி வந்து
இந்தியன் டூ வந்து தூக்கி சாப்பிட்டுருச்சு. ஒண்ணுமே இல்லாம குப்பை ஆக்கிட்டாங்க.
இல்லை இந்தியன் டூ வந்துச்சா வரலையான்னு தடயம் இல்லாமல் அடிக்க.
இல்ல அந்த காலத்துலலாம் மகாராஜா ரிலீஸ் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்
மகாராஜா தூக்கி கொண்டாடப்படுது உலகம் முழுக்க. ஆனா இந்தியன் டூ பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவுடேட்னு ட்ரெண்டிங் ஆயிடுச்சே.
ஆமாம் அதாவது விஜய், ஆமாம், அதாவது சங்கர் வந்து ட்ரெண்டிங்கில் கிடையாதுங்கிற அவர் தான் ட்ரெண்ட் செட்டிங் டைரக்டர் ஒரு காலத்தில்.
ம். ஆமா, ஆமா.
இப்போ வந்து எப்படின்னா நவீன சினிமாக்களில் வந்து ஒரு பெரிய பிரமாதமாக பண்ணக்கூடியவர், கமர்ஷியல் சினிமாவே ரொம்ப நேர்த்தியாக பண்ணக்கூடியவருங்கிற சங்கருக்கு ஒரு நல்ல பெயர் இருந்துச்சு.
ம்.
அதை வந்து கெடுக்கிறதுக்குன்னே ஒரு படமாக வந்து இந்தியன் டூ வந்து வந்துட்டு போச்சு.
ம்.
நீங்கள் தொண்ணூற்றி ஆறுக்கு பின்னாடி, தொண்ணூற்றி ஆறுனா வருஷத்தை சொல்லலை, நைன்டி சிக்ஸுங்கிற அந்த விஜய் சேதுபதி படத்துக்கு பின்னாடி வரிசையாக விஜய் சேதுபதி படம் பூரா அடி வாங்கிட்டே இருந்துச்சு, பல படங்கள்.
ம். ம். ஆமா. அந்த படம் தான் வெற்றி. அதுக்கு பிறகு பூரா அடி.
ஆமாம், அதுக்கு பின்னாடி மகாராஜா தான் வெற்றி படம்.
ம். ஆமா.
அதை விட பெரிய ஆச்சரியம், மகாராஜாவுக்கு வந்து ஒரு அதிசயத்தில் நம்ப முடியாத அதிசயம், நூறு நாள் ஓடிருச்சுட்டாங்க, போஸ்ட் ஓட்டிட்டாங்க.
ம், ம், ம். ரொம்ப ஆச்சரியமா ஆச்சு.
நூறு நாளுங்கிறது என்னன்னா பழைய கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஓடின பட கணக்கு இப்போ.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. இப்ப இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு.
ஏன்னா இன்னைக்கு சினிமாவோட நிலைமை எப்படி இருக்குன்னா, வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது பெரும்பாலான படங்கள். பெரிய ஸ்டார் படம் மட்டும் ஒரு நாள் முன்னாடி வியாழன்லாம் விடுறாங்க. ஆனால் பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது.
ம்.
சனி ஞாயிறுக்குள்ள அதனுடைய ஆயுள் தீர்மானிக்கப்படுகிறது.
<laughs> ம்.
திங்கக்கிழமை திரையரங்கத்துல ஒரு பெரிய மயான அமைதி நிலவுது. அந்த பக்கம் போக மாட்டேங்கிறான் எவனும்.
சரி.
அதாவது முதல் நாள் வந்து கல்யாண வீடு மாதிரி இருக்கு.
ம்.
அடுத்தடுத்த நாள் வந்து அடுத்த அடுத்த அந்த கல்யாண வீட்டுல சில சொந்தக்காரனுக்கு மட்டும் விருந்து வைப்பாங்க தெரியுமா, அது மாதிரி கொஞ்சம் பேர் வந்துட்டு போயிட்டு இருக்கான்.
ம். ஆமா, ஆமா.
திங்கக்கிழமை அது மயான அமைதிக்கு போயிடுது, துக்க விடா மாறிடுது, ஆள் வராத துக்க விடா மாறிடுது.
ம், ம், ம்.
அப்புறம் சினிமா பக்கம் ஆளே வரமாட்டேங்கிறான். இப்போ வந்து என்னன்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம், தமிழ் சினிமாவில் நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப மகத்தான படங்கள் வரிசையாக வந்துருச்சு.
ம். ம், ம், ம்.
ஃபர்ஸ்ட் வாழை ஒரு யதார்த்த படம்.
ஆமா.
அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி கொட்டுக்காளி வந்துச்சு.
ம், ம்.
ரப்பர் பந்துங்கிற படம் மெகா ஹிட்டு.
ஆமா. இன்ன இந்த ஒரு நிமிஷம் ஓடிட்டு இருக்கு. மூணாவது வாரம் ஓடிட்டு இருக்கு.
அது என்ன காரணம்னா இது வரைக்கும் சொல்லப்படாத ஒரு கதையை சொல்லிட்டான்.
ம். ஓ!
கிரிக்கெட் விளையாடுறத பத்தி பல படங்கள் வந்துருச்சு.
ஆமா. அதுல அரசியல், சாதி நெறைய பேசிட்டாங்க.
லகான்ல இருந்து இங்க தமிழ் சினிமால வந்து ஜீவா மாதிரி படங்கள், விளையாட்டை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படங்கள்ல வந்து கபடியை மையமாக வச்சு வெண்ணிலா கபடி குழு, எத்தனையோ படங்கள் வந்திருக்கு.
ஆமா. ஆமா.
அவன் அந்த விளையாட்டை தான் ஜெயிக்கிறானா தோக்குறானா தோக்குறானா ஜெயிக்கிறானான்னு மாத்தி மாத்தி அதை காட்டுவான்.
சரி.
கிரிக்கெட் விளையாட போறது மூலமா குடும்ப பொறுப்பை தட்டி கழிக்கிற ஒருத்தனால குடும்பத்துக்குள்ள என்ன பிரச்சனை நடக்கும்னு அதால பாதிப்படையக்கூடிய பெண்களினுடைய கோபம் இருக்குல்ல, அதிருப்தி இருக்குல்ல, அதை சீன் பண்ணிட்டான்.
ஓ! குடும்பத்தின் பார்வையில் கிரிக்கெட் அப்படி ஆயிடுச்சோ?
ஆ அப்படி ஆயிடுச்சு.
ஓ!
கிரிக்கெட் விளையாட போனா ஒருத்தன் படிக்கிறவன் கிரிக்கெட் விளையாட போறேன், கல்யாண வயசுல இருக்கிறவன் கிரிக்கெட் விளையாட போறேன், வீட்டில் கல்யாண பொண்ணு வந்து வயசுக்கு அந்த பொண்ணு இருக்கு கல்யாண வயசுல, அந்த தகப்பன் வந்து பழக்க தோஷத்துல வந்து தொடர்ந்து கிரிக்கெட் விளையாட போறேன், இவங்க குடும்பம் என்னாச்சுங்கன்னு ஒரு உறவு சிக்கலை பற்றிய ஒரு படத்தை ரொம்ப சுவராசியமா மிகை உணர்ச்சி இல்லாம பிரச்சாரம் இல்லாம இயல்போட்டத்துல சொல்லிட்டான்.
அப்பா! ம். பிரச்சாரம் இல்லாம.
அதுக்குள்ள சமூக நீதி பேசுறாங்க. அந்த கதை அந்த கதையினுடைய ஓட்டத்துல செயற்கைத்தன்மை இல்லாம சமூக உளவியலையும் அதுக்குள்ள பதிவு செய்யறாங்க.
ம், ம். ம், ம். தலித் மருமகள் இப்ப நெறைய போகுதே.
ஆமா, அப்படி இயல்பான ஓட்டத்துல அதை சொல்றாங்க. அது பெரிய மெகா ஹிட் ஆயிடுச்சு. அது ரொம்ப மெல்லிய நகைச்சுவை வேற. அதுல நீங்க வந்து ஒரு பெரிய மாவீரன் மாதிரி ஒருத்தனை பில்டப் பண்ணி கெத்து தினேஷ்ன்னு சொல்லி ஒரு கிரிக்கெட் பிளேயரை ஓப்பனிங் சீட்ல காமிச்சிட்டு திடீர்னு வந்து அடுத்த ஐந்தாவது நிமிடத்துக்குள்ள அவன் ஆளு தலைமுறை வாங்கிட்டாங்கிறாங்க.
ம், ம், ம். ம்.
என்னடான்னு பார்த்தா என் பொண்டாட்டி தேடி வந்திருக்கா, அவன் போய் கிணத்துக்கு கீழே போய் ஒளிஞ்சிருக்கான் அப்படிங்கிறதுல வந்து காட்டுற இது யதார்த்தம் இருக்குல்ல.
ம், ம், ம். அடடடா! ஆ.
பெரிய மாவீரங்கெல்லாம் குடும்பத்துக்கு பயப்படுறாங்கிற விஷயம்லாம் இருக்குல்ல, ரொம்ப யதார்த்தம்.
ம், ம்.
அது வந்து ஒரு வெறுக்கத்தக்க மனைவியோ விரும்பத்தகாத மனைவியோ இல்லாம காதல் மனைவியா வேற இருக்காங்க.
இல்ல. அப்படி இல்ல. ம், ம், ம்.
அது மாதிரி ஒரு ரொம்ப ஒரு இயல்பான விஷயத்தை வந்து ரொம்ப ஒரு அளவோட மீட்டரை வந்து ஓவர் எமோஷனல்ல ஓவர் டிராமான்னு ஒன்று இருக்கு.
ஓகே.
ரொம்ப கண்ணீரும் கம்பளையுமானமா இல்லை கதற வைக்கணுங்கிறதுக்காக கொடுமைப்படுத்துவாங்க சில படத்துல.
ஆமா, ஆமா.
அந்த மாதிரிலாம் போயிடாம லிமிட்டான அளவுல கரெக்டான அளவுல படத்தை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதுவும் அறிமுக இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து வந்து ஒரு பத்து படம் எடுத்த நூறு படம் எடுத்த டைரக்டர் கிடையாது.
ம், ம், ம்.
அறிமுக இயக்குனர் சிக்ஸர் அடிச்சிட்டாரு ரப்பர் பந்து வழியா.
ஓ! ஓ! ஓ!
ஒரு பெரிய வெற்றி படம்
அப்ப lubber pandhu வந்து பேசக்கூடிய களம் இருக்குல்ல. குடும்ப உறவு சிக்கல் இருக்கு. இதுல வந்து எல்லா படங்களும் ஒரு அரசியல் படம், இது தலித் சினிமா இப்படின்னு எல்லாம் வகைப்படுத்த முடியும். இந்த படத்த எப்படி வகைப்படுத்துறீங்க?
இது. வந்து ஒரு குடும்ப வாழ்வியல் சம்பந்தப்பட்ட உறவு சிக்கல்கள் பற்றிய ஒரு படம் தான் அது.
ஓ!
ஆனா அதுக்குள்ள என்ன சமூக யதார்த்தம் இருக்கோ அது அந்த முரண்களை பேசிய படம் அப்படின்னு சொல்லலாம்.
ம், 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 ம்.
ஃபேமிலி சென்டிமெண்ட் இருக்கிற காதல் கதை தான் அது.
சரி, சரி.
காதல் கதை, அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம், ம்.
ஏன்னா நான் என் கணவன் இப்படி இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனைவி தானே. அதனால தானே அவன் பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு போகாம அவன் வழியில கிரிக்கெட் விளையாட போயிடலான்னு கோவப்படுறதுக்கு பின்னாடி அந்த கோவத்துக்கு பின்னாடி அன்பு தான் இருக்கு, காதல் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் தான்.
ம், ம். ம், ம். ம், ம்.
சென்டிமெண்ட் படம் தான் அது.
அ lubber pandhu கிரிக்கெட் பார்ப்பதற்கு வெளித்தோற்றத்துக்கு ஒரு பிரம்மா கிரிக்கெட் பத்தி பேசுன மாரி ஒரு சூழல் இருக்கு. கிரிக்கெட் சம்பந்தமா இதுல வந்து எப்படி நெகட்டிவா, பாசிட்டிவா எப்படி பார்க்குறாங்க?
இல்லை, அதாவது எப்படின்னா அதுல இரு ஏற்படக்கூடிய வெற்றி தோல்வி இருக்குல்ல, அதுக்குள்ள ஒரு மனித மனத்துக்குள்ள ஏற்படக்கூடிய ஈகோ இருக்குல்ல.
ஆமா.
நான் பெரிய ஆளா, என்னை பார்த்து ஒரு சின்ன பையன் வந்து என் விளையாட்டு சரியில்லைன்னு சொல்லிட்டான், என்னை வந்து ஒரு பெரிய ஆட்டக்காரன் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டான், அவன் பெரிய இவன், அவன் அவன் என்ன செய்யறேன் பாரு அப்படிங்கிற ஈகோ இருக்குல்ல, மனித மனத்தினுடைய அந்த முரண்கள் இருக்குல்ல, அதைத்தான் வந்து அந்த படத்தை மையமாக வச்சிருக்காங்க.
ம், ம். ஆ முக்கியம். ஓ! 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 சரி, சரி. ம், ம். ஓ! ஓ!
அதுக்கு நடுவுல இன்னொரு கவனிக்கத்த கவனிக்க சில பேர் தவறிய படம், இப்போ அது வந்து ஓடிடி தளத்துல கிடைக்குதுங்கிறதுனால அதையும் சேர்த்து சொல்ல வேண்டியிருக்கு.
ஓகே.
ஜமான் ஒரு படம், நாட்டுப்புற வாழ்வியல் சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் பற்றிய ஒரு படம்.
ஆமா. அது ஆமாமாமா.
அதுவும் ரொம்ப பிரமாதமான பெண் வேடமிட்டு நடிக்கக்கூடிய ஆண் கலைஞர்கள் பற்றிய ஒரு அபாரமான கதை, நாட்டுப்புற கலைஞர்கள், தெருக்கூத்து கலைஞர்கள் பற்றிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு படம்.
ம், ம், ம்.
இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயும் இளையராஜாவினுடைய இசை வந்து ரொம்ப மகத்தான ஒரு இசை வந்து அந்த படத்துக்கு ரொம்ப மெ- மெய்யுருகிய ஒரு பண்ணியிருக்கிறாரு.
ம், ம். ஓ!
அது மாதிரி நல்ல படங்கள் வரிசையாக வருது. meiyazhagan கூட இன்னும் பெட்டரா வந்திருக்க வேண்டிய படம் தான்.
ம், ம்.
இப்பயும் கூட அது நல்ல ஃபீல் குட் மூவி தான்.
ம். ஆமா. அது அது ஒ ஒரு இரவுல நடக்கிற உரையாடல் இருக்கு இல்லையா?
ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா,
அது தவிர்க்கவே முடியலையே. ரொம்ப நெருக்கமா இருக்கே. ஒவ்வொரு கேரக்டரும் நம்ம அட்டாச் பண்ணிக்கிற மாரி இருக்குது.
அதாவது தன்னுடைய நான் ஊருக்கு போயிருந்தேன், என் ஊரும் ஊருக்கு போயிருச்சுன்னு ஒருத்தன் சொன்னான்.
ம்.
அதுவும் வெளியூருக்கு போயிருச்சு.
ஓ! ஓ! புரியுது, புரியுது, புரியுது. Okay, okay.
நான் ஊருக்கு நான் தான் ஊருக்கு போறேன்னு நினைச்சேன், என் ஊரும் ஊருக்கு போயிருச்சியா, என் ஊர் மாதிரியே அது இல்லையா, கேபிள் வயர் வந்துருச்சு, சிமெண்ட் ரோட போட்டாங்க, விவசாயம் பார்க்க ஆள் இல்லாமல் போயிட்டான்.
நல்ல சொல்லாடலா இருக்கே. ம். ம்.
கிராம வாழ்க்கையினுடைய மாற்றங்கள், உறவு ஒரு சார்ந்த மாற்றங்கள் எல்லாமே வந்து மாறும்போது நகரத்துக்கும் கிராமத்துக்கும் நடுவில் இருந்த ஒரு கண்ணுக்கு தெரியாத சுவர் இடிக்கப்பட்டு விட்டது.
ம்.
எல்லா இடத்தையும் நான்கு வழிச்சாலைகள் இணைக்கிறது.
ம், ம்.
நகரமயமாக்கல்ல வந்து கிராமிய வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள் வந்து படிப்படியாக இல்லாமல் போய்கிட்டு இருக்கிற காலத்துல பூர்வீக வீட்டை வித்துட்டு ஒருத்தன் போய் ஒரு மாநகரத்துல வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு வரும்போது அந்த பாசங்கள் கொண்டாடுற இடம் அப்படின்னு ஒரு இடத்த வந்து அந்த ஃபீல் குட்டை வந்து ட்ரை பண்ணியிருக்காரு meiyazhagan படத்துல.
உண்மதானே. ம், ம். ம், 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 ம்.
அப்ப அது மாதிரியான படங்கள் வருகிற போது அதுலேயும் அந்த முதல் காட்சியிலேயே அரவிந்தசாமி கையை பிடிச்சி ஒரு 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 நடுத்தர வயது பெண் வந்து, மச்சான் நல்லா இருக்கலா, உங்களை தான் பொண்ணு கேட்டாங்க, உங்களை தான் பொண்ணு கேட்டாங்க, தேவையில்லாம கட்டி கொடுத்த வாழ்க்கை வீணா போச்சு, நீங்களாம் நல்லா இருக்கலாம் மச்சான் சொல்ற இடம் இருக்குல்ல.
ஆமா, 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 ஆமா. அந்த முகத்த மறக்கவே முடியலையே. ம். ம்.
இதெல்லாம் வந்து ஒரு அன்றாட வாழ்வியல் சார்ந்த விஷயம், ஒரு இயல்பான ஒரு விஷயம்.
ஆமா.
அது அது மாதிரியான படங்கள் வருகிற போது திரையரங்கத்துல வந்து ரத்தம் திரிக்காத ராயன் மாதிரி, கோட்டு மாதிரி ரத்தம் திரிக்காத கொடூர வன்முறை காட்சிகள் இல்லாத ஒரு படத்தை வந்து ஃபீல் குட்டை வந்து ட்ரை பண்றாங்க இப்ப.
ம். வாழ்வுக்கு சம்மந்தம் இல்லாத. ம்.
அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான். ஒண்ணுல கடைசி உலக போறன்னு ஒரு படம் வந்திருக்கு.
ஆமா, வந்திருக்கு.
அந்த கதையே என்ன அப்படின்னா, ஹிப்காப் தமிழா, சாதி மதம் இந்த மாதிரியான அடையாளங்களை வச்சுக்கிட்டு மனிதர்கள் வந்து காலம் பூரா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான்.
ஆமா. ம். ம், ம்.
அவனுக்கு அவன் குரங்குல இருந்து வந்ததுக்கான அடையாளம் மட்டும் எது ஜாதி மதம்லாம்.
ம்.
இந்த அடையாளத்தை தூக்கி சுமக்கிறது இருக்குல்ல, அது அவன்கிட்ட இருக்க குரங்கு புத்தி.
ஆமா.
இதனாலதான் உலகத்துல போரே நடக்குதுன்னு படம் எடுத்திருக்கான்.
ம், ம், ம்.
இந்த குரங்கு புத்தியிலிருந்து இந்த அதிகார போதையிலிருந்து மனுஷன் விடுபடணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு படம்.
ம்.
ஒரு அப்போ ஒரு ஒரு தாட்டு நல்லா இருக்கு பாருங்க. ஒரு வித்தியாசமான சிந்தனைகளை வந்து அவங்க அதை கொடுக்குற முறையில் இருக்கக்கூடிய திரைக்கதை, அவங்க சொல்லப்படுற சுவராசியம், அது எவ்வளவு வேகமாக சொல்லப்படுகிறது.
ஓகே. புரிஞ்சது. ம், ம்.
ஏன்னா இப்போ சினிமா பார்க்கறதுல இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, கொட்டுக்காளி படத்துக்கு என்ன சொன்னான்னா, என்னையா ஆட்டோவில் போயிட்டே இருக்கிறாங்க, படம் என்னையா ஸ்லோவாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம், ம். ம். ம்.
இதே கேள்வியை பாலு மகேந்திராட்ட கேட்டாங்க.
ம்.
நீங்கள் இப்போ கூட மூன்றாம் பிறை படத்தை வந்து நீங்கள் யூடியூப்லேயோ வேறு இதுலையோ போட்டு பார்த்தீங்கன்னா படம் ஸ்லோவாக தான் இருக்கும்.
ஆமா.
அந்த படம் அன்னைக்கு வந்து ஆமாம், கமலஹாசன், ஸ்ரீதேவி அன்னைக்கு பெரிய நட்சத்திரங்கள், அன்னைக்கு வந்து மிகப்பெரிய கேமரா இல்லாமல் கூட படம் எடுத்துடலாம், சில்க் ஸ்மிதா இல்லாமல் படம் எடுக்க முடியாதுன்னு சொன்ன ஒரு காலத்தில் அது எடுக்கப்பட்ட படம் அது.
ரொம்ப லாங் ஷாட்டு. ஆமா. காலகட்டத்தில். ஆமாம்.
அந்த ஃபீல் குட் மூவிக்குள்ள கூட பொன்மேனி உருகுதே அப்படின்னு ஒரு பாட்டை வந்து கிளர்ச்சியான ஊட்ட கிளர்ச்சி ஊட்டக்கூடிய பாட்டை வந்து அந்த படத்துக்குள்ள தூக்கி வைக்க வேண்டிய நிர்பந்தம்.
ம். ம். ஆமா.
ஏன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகாதுன்னு இருக்காங்க பாலுமகேந்திராட்ட.
ஓகே.
அந்த மாதிரி படங்கள்ல கூட ஸ்லோவா இருக்கேன்னு சொல்லி அப்பயே விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
அதுக்கு பாலுமகேந்திரா சொல்லியிருக்காரு, படத்தை வேகமா பார்த்து நீங்க பழகிட்டீங்க, அதுக்கு பொறுப்பு நான் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு.
கரெக்ட்டு. ம், ம், ம்.
எப்படின்னா ஒரே பாட்டில் பணக்காரன் ஆயிடுறேன் அப்படின்னு சினிமாவில் எடுக்கிறாங்க.
ம். ஆமா.
ஆனால் நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு வாழ்நாளில் முப்பது வருஷமாக உழைக்க வேண்டியிருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பல பேர் அதுக்காக தான் வெளிநாட்டுக்கு போய் தன்னுடைய இளமையை தியாகம் பண்ணி நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல திரும்பி வந்து வீடு கட்டி அவன் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை தான் அனுபவிக்க முடியுது.
ம். ம். ஓகே.
சில பேருக்கு வாழ்க்கையை முடிஞ்சு போயிருது அதில்.
கண்டிப்பா.
அப்போ ஒரு எளிய எளிய விஷயம் கிடையாது. வாழ்க்கையில் நடக்கிற எந்த விஷயமுமே அப்படி ஒரு மேஜிக் மாதிரி மாறுறது கிடையாது. அப்படி மாறணும்னு சினிமாவில் காட்டி காட்டி நமக்கு ஒரு பயிற்சி கொடுத்துறாங்க.
ஆனா நீங்க இப்படி சொல் நீங்க இப்படி சொல்றீங்க. இப்ப கொட்டுக்காளி போன்ற படங்கள் அந்த ரசனை வேணா ஒரு மாற்றத்துக்கான ஒரு ஒரு முன்னுதாரணமா இருக்கலாம். இதே போல உதிரி பூக்கள் வரும்போதும், வீடு வரும்போதும், சந்தியாராக வரும்போதெல்லாம் இப்படி விமர்சனம் வந்திருக்கிறது. காலப்போக்கில் பாரதிராஜா வந்த பிறகு இ- படம்னா இதான் படம்ன்ற அளவுக்கு மக்கள் தங்கள் ரசனையை மாற்றிக்கொண்டாலும் சொல்லுவாங்க. குறிப்பாக சு தியோடர் பாஸ்கர்ன்ற ஒரு திரைத்துறை ஆய்வாளர் என்ன சொல்றாருன்னா, தமிழ் சினிமாவாக இருக்கட்டும், இந்தி சினிமாவாக இருக்கட்டும், அது வந்து முழுக்க பார்த்தீங்கன்னா நாடக பாணியிலிருந்து உருவானவை, மிகை நாடுபவை. அது கலை யதார்த்தத்துக்கு எப்பவுமே போனதே இல்லை. அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்பொழுதுதான் உதிரி பாலுமகேந்திரா, உதிரி பூக்கள் மகேந்திர மனோகர் நிறம் மாற தொடங்கி இருக்கிறது. அதன் தொடர்ச்சி தான் இப்போ எடுத்துக்கலாமா? இப்பயும் அதே கேள்வி அமீர் போன்றவர்கள் கொட்டுக்காளி வந்து ஜனங்கள் மீது தொடுக்கப்பட்ட வன்முறை என்ற வார்த்தையும் பயன்படுத்துறாங்க. எப்படித்தான் புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அது எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஃபெஸ்டிவல் மூவி, இது எதுக்கு தேட்டருக்கு கொண்டு வர்றீங்க அப்படின்னு இயக்குனர் அமீர் வந்து கேட்டார்.
ம். ம்.
ஆனால் உண்மை என்னன்னா, நம்ம இந்த வகையான படங்களை ரசிப்பதற்கு நமக்கு பயிற்சி இல்லை.
ம். சரி.
நம்ம ஏன் வந்து காலையில் எந்திரிச்சோம்னா நம்ம சப்பாத்தி சாப்பிடாம ஏன் இட்லி சாப்பிட்றோம் அப்படின்னா, நம்ம உணவு முறையில் ஒரு பயிற்சி இருக்கு நமக்கு.
ம். ஓகே.
இந்த இந்த உணவு வகையில் நம்ம சாப்பிட்டு பயிற்சி பெற்றிருக்கோம்.
ம், ம்.
இப்போ சில பேரால் வந்து என்னால் கவுச்சி இல்லாமல் சாப்பிட முடியாதுங்க, ஒரு ஆம்லேட்டாவது இருக்கணுங்க, இல்லைன்னா என்னால் சாப்பிட முடியாதுங்க அப்படி சொல்கிறவனு இருக்கான்.
ம், ம். ம், ம்.
என்னால் வந்து அசைவம் சாப்பிட முடியாதுன்னு சொல்கிறவனும் இருக்கான்.
ம். இருக்கு. அதெல்லாம் இருக்கு.
எல்லாமே எதனால ஏற்படுதுன்னா, ஒரு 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 பழக்கத்தினால தான் ஏற்படுது.
ம்.
ஒரு செயலை ஒரு முறை செஞ்சா பாவம், தொடர்ந்து செஞ்சா சுவாபம்னு சொல்லுவாங்க.
ம். இல்ல இப்ப இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாரதிராஜா நடிச்சிருந்தா இன்னைக்கு திரைத்துறை ரசனை மாறி இருக்காதுல்ல. பாரதி ராஜாவை அப்படி புறக்கணிச்சிருந்தா அது ஒரு உழைப்பு தானே, அது ஒரு பெரிய Thiraikalagam தானே.
இல்லை, அதாவது கதாநாயகனுக்கு பின்னாடி போற சினிமான்னு ஒன்று இருக்கு, கதைக்கு பின்னாடி போற ஒரு சினிமா இருக்கு.
ம்.
கதாநாயகனுக்கு பின்னாடி போற சினிமா தான் கமர்ஷியல் சினிமா.
ம்.
அதுக்கு வந்து இப்போ மசாலா மசாலா படங்கள்னு ஒரு இல்லைங்க, மசாலா படம்னு ஒரு வார்த்தை உண்டு.
இப்ப அது கூட தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறதே. ஆமா.
கமர்ஷியல் படம்னு சொல்றதுக்கு பதிலா அது மசாலா படம்பா அப்படின்னு.
மசாலா படம். ஓகே.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, மசாலா படம்னா என்ன அர்த்தம்? அது என்ன சமையல்? அது என்ன, அதுல என்ன மிளகா பொடியா தூவுறாங்க அந்த படத்துல?
ம்ஹ்ம்.
அது கிடையாது. எதுக்கு மசாலா படம் சொல்றாங்க? அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. நீங்க சமையல் பண்றீங்க, காய்கறியை வெட்டி வைக்கிறீங்க, ஒரு பச்சை வாசனை அடிக்குது அதுல, இதுல காய்கறியில.
ம்.
அந்த பச்சை வாசனை போறதுக்கு அதுல மசாலா பொடி தூவுறிய.
ஆமா.
அதே மாதிரி நீங்க கறி மீன் வாங்கிட்டு வர்றீங்க, மீன் கவுச்சி அடிக்குது, அசைவம் வந்து கவுச்சி அடிக்குது.
ம். ஆமா. ம்.
அப்ப அந்த கவுச்சியை மறக்கடிக்கிற இடத்துக்கு ஒரு மசாலா தூவுறிய.
ஆமா, ஆமா.
சமையல்ல மசாலா தான் என்ன பண்ணுதுன்னா அதனுடைய அசல் தன்மையை மறைக்கிறது.
மறைக்குது. அது ஒரு டேஸ்ட் மாறுது.
அப்ப அசலான படைப்புகளை அசல் தன்மை இல்லாம பண்றதுக்கான ஒரு படத்துக்கு பேர் மசாலா படம்.
ம். புரியுது, புரியுது.
அதனாலதான் அது கமர்ஷியல் படம், உண்மை இல்லாத படம்.
ம், ம்.
ஒருத்தன் நாற்பது பேர் அடிப்பான். இப்போ எல்லா இடத்துலையுமே நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு காதல் இருந்தாலும் அந்த பொண்ணு வந்து நேரில் பார்த்து ஒரு ஆளை வந்து எவ்வளவு நெருக்கமானவனாக இருந்தாலும் காதலை சொல்லாது.
ம், ம். ம், ம். ம். ஆமா.
மனசுக்குள்ள மைண்டில் ஃபீல் பண்ணிக்கிறோம்.
ம், ம்.
எல்லா தமிழ் சினிமாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் படங்களில் தொடங்கின அந்த வியாதி இப்போ வரைக்கும் கோழி பண்ண செல்லத்துரை வரைக்கும் இருக்கு.
ஆமா. எல்லாமே பின்னாடி அலையுதுல்ல. ஆமா.
என்ன செய்யறேன்னா பொண்ணு சுற்றி சுற்றி வருதான்.
அ. ஆமா.
இது என்னடா இது கோழி வகையிலே கிடையாது, அது சேவதானே வருது, சுற்றி வருது.
புரியுது.
யதார்த்தத்துக்கு புறம்பா எடுக்கிறாங்க.
எதார்த்தபூர்வமா இருக்கணும்.
எம்ஜிஆர்ல தொடங்கி இன்னைக்கு இருக்கிற சினிமா வரைக்குமே.
இப்போ வரைக்கும் அது இருக்கே.
அப்ப என்னன்னா கதாநாயகன் வந்து நான் அவன் பெரிய ஆளு அப்படின்னு காட்டுறதுக்காக இப்படி ஒரு படங்களை தொடர்ந்து எடுக்கிறாங்க.
ம். ம், ம்.
அப்ப இயல்பு ஓட்டம் இல்லாம வாழ்க்கையில எது நடக்குதோ அது இல்லாம வாழ்க்கையில எதெல்லாம் நடக்குதோ அதுக்கு புறம்பான விஷயங்களை படத்துல கொண்டு வந்து கொடுக்குறது.
ம். புரியுது.
அப்ப அதுக்கு நம்ம வந்து நல்ல படம் பார்த்து நமக்கு ஒரு மனப்பயிற்சி இல்லை. இப்ப கவிதை படிக்கிறோம், எல்லாரும் கவிதை படிக்க முடியுமா?
வாய்ப்பு இல்ல.
படிக்க முடியாது.
ஒரு முன்னேற்பாடான வாசிப்பு இருக்கணும்ல. அப்பதானே அது புரியும்.
ஆமா, இப்ப நீங்க தினத்தந்தி படிக்கிறது மாதிரி திருக்குறள் படிக்க முடியுமா?
ம், ம். வாய்ப்பில்ல.
படிக்க முடியாது. அதுக்கு சொல் பிரிச்சு பொருள் பிரிச்சு படிக்க தெரிஞ்சவன் மட்டும்தான் அதனுடைய அர்த்தத்தை உணர முடியும்.
ம், ம்.
இது மேலோட்டமா படிக்கிற விஷயம் வேற.
ஓகே.
இப்போ உரைநடையை வந்து யார் வேணாலும் படிக்கலாம், கவிதை படிக்கிறதுக்கு ஒரு பயிற்சி வேணும்.
ம். கண்டிப்பா.
அது மாதிரி உணவுலையுமே கூட நீங்க ஒரு உணவை வந்து திடீர்னு சாப்பிட முடியாது, அது ஒரு பயிற்சி.
ம்.
டீ காஃபி குடிக்காதவன் கூட இருக்கான் சில பேர்.
ஓகே.
ஓ, அது இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்றவனும் இருக்கான்.
ம்.
உலகத்துல பல வகையான எல்லா உணவு பழக்கமா இருக்கட்டும், படம் பார்க்கறதா இருக்கட்டும், நீங்க உடை உடுத்துறதா இருக்கட்டும்,
அப்ப அந்த ரசனை பாடல்கள் உடைப்பு ஏற்பட தானே செய்யணும்.
உடைப்பு ஏற்படுத்துறதுல அதிர்ச்சியில தான். இப்போ நீங்க பருத்தி வீரன் வந்தும் போது அந்த கிளைமாக்ஸ்ல ஏற்பட்ட அதிர்ச்சிக்காக தானே அந்த படத்தை கொண்டாடுனாங்க.
ம். அது
அது ஒரு த தமிழ் சினிமால கதாநாயகன் கடைசி சீன்ல வந்து காப்பாத்திடுவாங்கிற இடத்துல கையறு நிலையில அவன் கதறான், ஐயோ உன்னை விட்டுட்டேனேன்னு கதறாங்கிறது. அப்ப யதார்த்தம் என்னவா இருக்கோ அதை தூக்கி கிளைமாக்ஸ்ல வச்சனால அந்த படம் வந்து பேசு பொருளா மாறிச்சு.
கரெக்ட்டு.
அப்ப அந்த இயக்குனர் தான் கொட்டுக்காளி விமர்சிக்கிறாருன்னா எல்லா காலத்திலையுமே வேறு வேறு இது விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு.
அதான உடைப்பு அந்த இயக்குனருக்கு தெரியாதா என்ன? ஆ. ம்.
மாற்றங்களை வந்து தடுக்க முடியாது.
ஓகே. அது சத்யஜித் காலத்திலும் தொடருதே.
நீங்க அப்ப நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா என்பது அல்ல. நீங்க ரயில் ஏறலைனாலும் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு சென்னைக்கு போயிடும்.
ம். போயிரும். ஓகே.
நீங்க ஏறலைங்கிறது வந்து உங்க பிரச்சனையே தவிர பாண்டியன் எக்ஸ்பிரஸ் பிரச்சனை கிடையாது.
ம்.
அது நீங்க இருக்கிறீங்களா இல்லையாங்கிறது தான்.
புரியுது.
நீங்க ரயில் பெட்டியில பண்ணி ரிசர்வ் பண்ணிட்டு போக மாட்டேன்னு வச்சுக்க, நான் இந்த நாள் வந்து இன்னைக்கு வரலைங்க, அதனால நாங்கள் கிளப்ப மாட்டோங்க அப்படின்னு சொல்லவே மாட்டான்.
ம், ம். ம்.
பஸ்ஸுக்காரன்னு சொல்ல மாட்டேன், ப்ரைவேட் பஸ்ஸே.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
நீ ப நீ பதினஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு கிளப்பிட்டு போயிடுறான்.
ம், ம், ம்.
அப்போ இது இது எல்லாமே என்னன்னா ஒரு ரசனை மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது.
ஓகே.
அந்த ரசனையை நாம் ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா என்பதுதான் அதற்குரிய ஒரு கேள்வியை தவிர, இந்த மாற்றத்தை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லைன்னா நம்மை கடந்து படைப்பு போயிடும்.
ம், ம். ஆ. ம்.